மாமனோ மச்சானோ கிடையாது, ஒரு நடிகரோ எந்த நோக்கத்திலையும் போகல. நம்ம நினச்சதெல்லாம் அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம நினச்சதெல்லாம் அந்த ஆள் உயிரை விட்டு அதையே அவர் பார்த்துக்கிட்டு இருந்த தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு யாரும் மாற்ற முடியாட்ட நம்மளாட்ட நின்று மாற்றண்டா, இன்னைக்கு இல்லாட்ட என் பிள்ளைய என் பேர பிள்ளைய அனுபவிக்கட்டும்டா, இந்த ஒரு சூழலியல் எல்லாத்தையும் மாற்றின ஒரு அரசியல் அவன் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் அவர் கத்துறாரு. அப்போ அந்த அரசியலை எடுத்துகிட்டு போகிற வேலையை யார் பண்ணுறது? நாம தான் பண்ணணும். இது நமக்கு கையளிக்கப்பட்ட கடமை. இன்னொன்று சொல்லட்டா, இது இதில் தியாக உணர்வோ, என்னை வந்து ஒரு பெரிய ஆளை பார்க்குறதுக்கோ, இல்லை இந்த பையன் வேலையை விட்டுட்டு இதெல்லாம், இது என் கடமை, இது நான் அனுபவிச்சதுக்கான இதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த சம் இந்த சமூகம் என்னோட முன்னோர்கள் வேதனைப்பட்டதுனால கிடைச்சது, அவங்களோட போராட்டங்கள் கொடுத்தது, அவங்களோட போராட்டங்கள் தான் இந்த பேச்சுரிமையை கொடுத்தது, எனக்கு கல்வியை கொடுத்தது, எனக்கு ஒரு வாழ்வியலை கொடுத்தது. அப்போ அதே இது அதோட பெற்றானது ஒரு தலைமுறைக்கு நான் கொடுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு. அப்போ நான் அதுக்காக என்னோட உரிமை சார்ந்த விஷயங்களை நான் பேசிதான் ஆகணும். அதில் போய் நான் ஒதுங்கி நின்னு